வணக்கம் ஆகாஷ்வாணி மாநில செய்திகள் வாசிப்பவர் சாந்தி ரமேஷ். தலைப்புச் செய்திகள். நாடு முழுவதும் எண்பத்து எட்டு மக்களவை தொகுதிகளுக்கு நடைபெறும் இரண்டாவது கட்ட வாக்குப்பதிவிற்கான இறுதி வேட்பாளர் பட்டியல் இன்று மாலை வெளியிடப்படுகிறது. தமிழ்நாட்டில் முதல் கட்ட வாக்குப்பதிவிற்கான தேர்தல் நடவடிக்கைகள் முனைப்புடன் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. முப்படைகளில் மேற்கொள்ள வேண்டிய சீர்திருத்தங்கள் குறித்த மாநாடு புதுதில்லியில் இன்று நடைபெற்று வருகிறது. இந்தியா பெருநாடுகளுக்கிடையிலான வர்த்தக உடன்படிக்கைக்கான பேச்சுவார்த்தைகள் புதுதில்லியில் இன்று தொடங்கின. மொனாக்கோவில் நடைபெறும் ஏடிபி டென்னிஸ் ஆடவர் ஒற்றையர் முதல் சுற்றில் சுமித் நாகல் இன்று களமிறங்குகிறார். இனி விரிவான செய்திகள். நாடு முழுவதும் வரும் இருபத்தாறாம் தேதி எண்பத்தி எட்டு மக்களவை தொகுதிகளுக்கு நடைபெறும் இரண்டாவது கட்ட வாக்குப்பதிவிற்கு தாக்கலான வேட்புமனுக்களை விலக்கிக் கொள்ள இன்று கடைசி நாளாகும். இறுதி வேட்பாளர் பட்டியல் இன்று மாலை வெளியிடப்படுகிறது. இதனிடையே வரும் பத்தொன்பதாம் தேதி நடைபெறும் முதல் கட்ட வாக்குப்பதிவிற்கான பிரச்சாரம் முடிவடைய ஒன்பது நாட்களே எஞ்சியுள்ள நிலையில் அரசியல் கட்சி தலைவர்கள் உச்சக்கட்ட பரப்புரையில் ஈடுபட்டுள்ளனர். தமிழ்நாட்டில் தேசிய மாநில அரசியல் கட்சி தலைவர்கள் விறுவிறுப்பான பிரச்சாரத்தில் ஈடுபட்டுள்ளனர். ஆளும் கட்சி மற்றும் அதன் கூட்டணியை சேர்ந்த தலைவர்கள் தங்கள் சார்ந்த கட்சிகளின் சாதனைகளை எடுத்துரைத்து வாக்கு கோரும் அதேவேளையில் எதிர்க்கட்சியினர் ஆளும் கட்சிகளின் குறைகளை சுட்டிக்காட்டி பரப்புரையில் ஈடுபட்டுள்ளனர். பிஜேபி மூத்த தலைவரும் மத்திய அமைச்சருமான திரு அனுராக் சிங் தாக்கூர் சென்னை விமான நிலையத்தில் இன்று செய்தியாளர்களிடம் பேசுகையில், கடந்த பத்தாண்டுகளில் தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சியில் அந்நிய நேரடி முதலீடுகள் சாதனை அளவாக இருந்ததாக எடுத்துரைத்தார். சமூகத்தின் அனைத்து தரப்பு மக்களும் மத்திய அரசின் திட்டங்களால் பயனடைந்ததாகவும் அவர் கூறினார். கச்சத்தீவை இலங்கைக்கு காங்கிரசும் திமுகவும் தாரை வார்த்து விட்டதாக குறை கூறிய அவர் இதற்கான காரணம் குறித்து கேள்வி எழுப்பினார். இதற்கு பதிலளித்த திமுகவின் மகளிர் அணி செயலர் கனிமொழி, அரசியல் ஆதாயத்திற்காக தேர்தலின் போது கச்சத்தீவு பிரச்சனையை பிஜேபி எழுப்புவதாக குறை கூறியுள்ளார். சென்னை விமான நிலையத்தில் இன்று செய்தியாளர்களிடம் பேசிய அவர், கச்சத்தீவு பிரச்சனை குறித்து பலமுறை மத்திய அரசிற்கு திமுக பதிலளித்திருப்பதாக கூறினார். நாடு முழுவதும் வேட்பாளர்கள் வீதி வீதியாகவும் வீடு வீடாகவும் சென்று தங்களுக்கு வாக்களிக்க கோரி முனைப்புடன் பிரச்சாரத்தில் ஈடுபட்டுள்ளனர். இதனிடையே கோவையில் இன்று பிரச்சாரம் மேற்கொண்ட பிஜேபி மாநில தலைவர் திரு அண்ணாமலை, ஏழை மக்கள், இளைஞர்கள், மகளிர், விவசாயிகளை மையப்படுத்தி கடந்த பத்தாண்டுகளாக பிஜேபி சிறப்பாக ஆட்சி செய்ததாக எடுத்துரைத்தார். தர்மபுரியில் திமுக வேட்பாளர்களுக்கு ஆதரவு திரட்டிய திமுக இளைஞரணி செயலாளர் திரு உதயநிதி ஸ்டாலின் பிஜேபிக்கு உரிய பாடம் புகட்ட வேண்டும் என்று கோரினார்.
திருவள்ளூரில் பிரச்சாரம் மேற்கொண்ட அஇஅதிமுக பொதுச்செயலாளர் திரு எடப்பாடி கே பழனிசாமி மாநிலத்தில் தமது தலைமையிலான ஆட்சியின் போது தமிழகத்தில் பதினோரு இடங்களில் மருத்துவக் கல்லூரிகள் நிறுவப்பட்டதாக குறிப்பிட்டார். சிவகங்கை மற்றும் மதுரை மாவட்டங்களில் இன்று அவர் பிரச்சாரம் மேற்கொள்கிறார். நாகர்கோவிலில் காங்கிரஸ் வேட்பாளருக்கு ஆதரவாக பிரச்சாரம் மேற்கொண்ட அக்கட்சியின் மாநில தலைவர் திரு செல்வ பெருந்தகை பிஜேபி தேர்தல் வாக்குறுதிகளை நிறைவேற்றவில்லை என்று குறை கூறினார். சென்னையில் மக்களவை தேர்தலுக்கான தபால் வாக்குகளை சேகரிக்கும் பணிகள் இன்று தொடங்கின. இப்பணியில் அறுபத்தி ஏழு குழுக்கள் ஈடுபட்டுள்ளன. வரும் பதிமூன்றாம் தேதி வரை இப்பணிகள் நடைபெறும். மாற்றுத்திறனாளிகள் முன்னூற்று அறுபத்து மூன்று பேரும் எண்பத்தைந்து வயதிற்கு மேற்பட்ட நான்காயிரத்து நூற்று எழுபத்தைந்து முதியோரும் தபால் வாக்களிக்க விருப்பம் தெரிவித்துள்ளனர். தமிழ்நாட்டில் தேர்தல் நடவடிக்கைகளை அந்தந்த மாவட்ட தேர்தல் அலுவலர்கள் முனைப்புடன் மேற்கொண்டு வருகின்றனர். திருச்சி மேற்கு, கிழக்கு மற்றும் திருவரம்பூர் சட்டமன்ற தொகுதிகளுக்கு மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரங்களுக்கான கூடுதல் கணினி குலுக்கல் முறையிலான ஒதுக்கீடு மாவட்ட ஆட்சித்தலைவர் திரு ப பிரதீப்குமார் தலைமையில் பொது பார்வையாளர் திரு தினேஷ்குமார் முன்னிலையில் இன்று நடைபெற்றது. திருச்சியில் நூறு சதவிகித வாக்களிப்பை வலியுறுத்தும் வகையில் தானியங்களை கொண்டு தேர்தல் இலச்சினையை உருவாக்கும் நிகழ்ச்சி உழவர் சந்தையில் இன்று நடைபெற்றதோடு இது தொடர்பான உறுதிமொழியும் ஏற்கப்பட்டது. நாமக்கல்லிலும் மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரங்களை சட்டமன்ற தொகுதிகளுக்கு சுழற்சி முறையில் ஒதுக்கீடு செய்யும் பணி மாவட்ட தேர்தல் அலுவலர் டாக்டர் உமா தலைமையில் இன்று நடைபெறுகிறது. முதல் தலைமுறை மற்றும் நகர்ப்புற வாக்காளர்களை ஊக்குவிக்கும் வகையில் பல்வேறு விழிப்புணர்வு நிகழ்ச்சிகளை தேர்தல் ஆணையம் முன்னெடுத்துள்ளது. சென்னையில் தேர்தல் விழிப்புணர்வை ஏற்படுத்தும் விதமாக வினாடி வினா நிகழ்ச்சிக்கு தமிழக தேர்தல் ஆணையம் ஏற்பாடு செய்துள்ளது. முதல் நிலை போட்டி இணையவழியில் நடைபெற உள்ளது. வரும் பதிமூன்று, பதினான்காம் தேதிகளில் நடைபெறும் இந்நிகழ்ச்சியில் பங்கேற்க அதற்கான இணையதளத்தில் விண்ணப்பிக்குமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. சிவகங்கை மாவட்டத்தில் தேர்தல் பணியில் ஈடுபடும் அரசு அலுவலர்கள் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் செயல்படும் சேவை மையத்தில் வாக்களிக்கலாம் என்று மாவட்ட தேர்தல் அலுவலர் திருமதி ஆஷா அஜித் கூறியுள்ளார். கிருஷ்ணகிரியில் தேர்தல் பறக்கும் படையினர் நடத்திய வாகன சோதனையில் உரிய ஆவணங்கள் இன்றி கொண்டு செல்லப்பட்ட ஐந்து கோடியே எண்பத்தி எட்டு லட்சம் ரூபாய் மதிப்பிலான தங்க நகைகள் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளது. இதுகுறித்து எமது செய்தியாளர்.
கிருஷ்ணகிரி தருமபுரி சோதனை சாவடியில் வாகன சோதனையில் ஈடுபட்ட பறக்கும் படையினர் அந்த வழியாக வந்த காரினை நிறுத்தி சோதனை செய்தபோது நான்கு பெட்டிகளில் உரிய ஆவணமின்றி வைக்கப்பட்டிருந்த ஐந்து கோடியே எண்பத்தி எட்டு லட்சம் ரூபாய் மதிப்பிலான தங்க நகைகள் பறிமுதல் செய்யப்பட்டது. பின்னர் உதவி தேர்தல் நடத்தும் அலுவலரிடம் ஒப்படைக்கப்பட்டு கிருஷ்ணகிரி கருவூலத்துறையிடம் ஒப்படைக்கப்பட்டது. கிருஷ்ணகிரியிலிருந்து சி ராஜா.
விழுப்புரம் மாவட்டம் விக்கிரவாண்டி சட்டப்பேரவை தொகுதி காலியானதாக சட்டப்பேரவை செயலகம் தேர்தல் ஆணையத்திற்கு அதிகாரப்பூர்வமாக அறிவித்துள்ளது. இத்தொகுதி திமுக உறுப்பினர் புகழேந்தி உடல்நிலை குறைவால் காலமானதை அடுத்து அந்த தொகுதியில் இடைத்தேர்தல் நடத்த ஏதுவாக இந்த அறிவிப்பு வெளியிடப்பட்டுள்ளது. நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாஷ்வாணியின் மாநில செய்தி அறிக்கை.
தேர்தல் திருவிழா நம் தேசத்தின் பெருவிழா, மக்களாட்சி தத்துவத்தில் மகிமை சொல்லும் திருவிழா, வளரும் நமது இந்தியாவில் மகிழ்ச்சியான பெருவிழா, நாடு நம்மை காப்பதற்கு நடத்துகின்ற திருவிழா, நாட்டை நாமும் காப்பதற்கு முடிவெடுக்கும் பெருவிழா.
மக்களவை தேர்தலில் பதினெட்டு வயது பூர்த்தியடைந்த முதல் முறை வாக்காளர்கள் தவறாது வாக்களிக்க வேண்டியதன் அவசியத்தை தேர்தல் ஆணையம் வலியுறுத்தி வருகிறது. இந்நிலையில் திண்டுக்கல் மாவட்டத்தை சேர்ந்த முதல் முறை வாக்காளர்கள் வாக்களிக்க ஆர்வமுடன் உள்ளதாக தெரிவித்துள்ளனர்.
என் பேர் கார்த்திகா. நான் எம்வி முத்தையா அரசு மகளிர் கலைக்கல்லூரியில் பிஏ எக்கனாமிக்ஸ் செகண்ட் இயர் படிக்கிறேன். இத்தனை நாள் என்னோட பேரண்ட்ஸ்லாம் ஓட்டு போட்டுட்டு இருந்தாங்க. இப்போ நான் எக்ஸைட்மெண்ட்டாக இருக்கேன். என்னோட ஃபர்ஸ்ட் ஓட் நான் யாருக்காக பெஸ்ட்டாக என் ஓட்டை கொடுப்பேன். எல்லாருமே நூறு சதவீத வாக்களிக்கணும். வாக்களிப்பது நம்மளோட ஜனநாயக கடமை.
என்னோட பேர் வந்து எம் சத்யா. நான் எம்எம் அரசு மகளிர் கலைக்கல்லூரியில் வரலாற்றுத் துறையில் இரண்டாம் ஆண்டு படிச்சுட்டு இருக்கேன். நான் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் ஓட் பண்ண போகிறேன். ரொம்ப எக்ஸைட்மெண்ட்டோட இருக்கேன். நீங்களும் நூறு சதவீதம் வாக்களிக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
சீர்திருத்தங்கள், படைப்பாற்றல் சிந்தனைகள், ஒருங்கிணைந்த செயல்பாடுகளை வலியுறுத்தும் வகையில் முப்படைகளின் மாநாடு புதுடெல்லியில் இன்று நடைபெற்று வருகிறது. முப்படைகளின் தளபதி ஜெனரல் அனில் சௌஹான் தலைமையில் முதல் முறையாக நடைபெறும் இத்தகைய மாநாட்டில் முப்படைகளின் உயர் அதிகாரிகள் பங்கேற்றுள்ளனர். ராணுவத்தில் எதிர்கால திட்டங்கள் மற்றும் செயல்பாடுகளுக்காக கூட்டு ஒருங்கிணைந்த பயிற்சிகளை முன்னெடுத்து செல்வது குறித்து இதில் விரிவாக ஆலோசிக்கப்படுகிறது. இந்தியா பெருநாடுகளுக்கிடையிலான ஏழாவது வர்த்தக உடன்படிக்கைக்கான பேச்சுவார்த்தைகள் புதுடெல்லியில் இன்று தொடங்கின. இரு நாடுகளுக்கிடையேயான வர்த்தகம், முதலீடுகளை மேம்படுத்தி அவற்றை வலுப்படுத்துவதற்கான ஆலோசனைகள் இடம்பெறுகின்றன. இந்தியா பெருநாடுகளுக்கிடையே பொருளாதார வளர்ச்சியை வலுப்படுத்தும் நாட்டின் அர்ப்பணிப்பு மிகு செயல்பாட்டிற்கு இந்த பேச்சுவார்த்தை எடுத்துக்காட்டாக திகழ்கிறது என்று மத்திய வர்த்தக தொழில்துறை அமைச்சகம் தெரிவித்துள்ளது. தேசிய கல்வி ஆராய்ச்சி பயிற்சி குழும பாடப்புத்தகங்களின் தகவல்களை அனுமதி பெறாமல் வெளியிடுவோர் மீது பதிப்புரிமை சட்டத்தின் கீழ் நடவடிக்கைகள் எடுக்கப்படும் என்று எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இக்குழு பாடப்புத்தகத்தின் உள் அடக்கத்தை அனுமதி பெறாமல் வணிக நோக்கத்திற்காக நிறுவனங்கள் வெளியிடக்கூடாது என்று ஆணையிடப்பட்டுள்ளது. அனுமதி பெறாமல் வெளியிடப்படும் பாடப்புத்தகங்களை பயன்படுத்துவதை பொதுமக்கள் தவிர்க்க வேண்டும் என்றும் என் சி ஆர் டி கேட்டுக்கொண்டுள்ளது. வட அமெரிக்காவில் முழு சூரிய கிரகணம் இன்று நிகழ்கிறது. இதுகுறித்து திருச்சி அண்ணா அறிவியல் மைய கோளரங்க திட்ட இயக்குனர் ஆர் அகிலன் எமது செய்திப்பிரிவிடம் பேசுகையில்,
இந்த ஆண்டிற்கான முதல் சூரிய கிரகணம் இன்று நிகழ்கிறது. கனடா, அமெரிக்கா, மெக்சிகோ ஆகிய நாடுகளில் தெரியும். இந்த கிரகணத்தில் அமெரிக்க நேரப்படி ரெண்டு ஏழு மணிக்கும் பின்னர் பிற்பகல் மூணு இருபது மணிக்கு கிரகணம் ஆரம்பமாகும். இந்திய நேரப்படி இரவு ஒன்பது பன்னெண்டு மணிக்கு தொடங்கும் கிரகணம் முழு கிரகணமாக பத்து எட்டு மணிக்கு வரும். அதிகாலை ரெண்டு இருபத்தி ரெண்டு மணிக்கு நிறைவடைகிறது. இந்திய நேரப்படி இரவு நேரத்தில் சூரிய கிரகணம் நடைபெறுவதால் நம்மால் பார்க்க முடியாது. இந்த கிரகணம் நூத்தி எண்பத்தஞ்சு கிலோமீட்டர் தூரம் வரை மூன்று நாடுகளுக்கிடையே பயணிக்கிறது.
மதுரை கள்ளழகர் திருக்கோவில் சித்திரை திருவிழா கொட்டகை முகூர்த்த கால் ஊன்றும் நிகழ்வு இன்று கோலாகலமாக தொடங்கியது. மீனாட்சியம்மன் கோவில் சித்திரை திருவிழா வரும் பனிரெண்டாம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்க உள்ளது. மொனாக்கோவில் நடைபெறும் ஏடிபி டென்னிஸ் ஆடவர் ஒற்றையர் முதல் சுற்றில் இந்தியாவின் சுமித் நாகல் இத்தாலியின் மேட்டோ அர்னால்டியை இன்று எதிர்கொள்கிறார். I P L twenty twenty cricket போட்டியில் சென்னையில் இன்றிரவு ஏழரை மணிக்கு Chennai Super Kings Kolkata Knight ரைடர்ஸை எதிர்கொள்கிறது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். நாடு முழுவதும் எண்பத்தி எட்டு மக்களவை தொகுதிகளுக்கு நடைபெறும் இரண்டாவது கட்ட வாக்குப்பதிவிற்கான இறுதி வேட்பாளர் பட்டியல் இன்று மாலை வெளியிடப்படுகிறது. தமிழ்நாட்டில் முதல் கட்ட வாக்குப்பதிவிற்கான தேர்தல் நடவடிக்கைகள் முனைப்புடன் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. முப்படைகளில் மேற்கொள்ள வேண்டிய சீர்திருத்தங்கள் குறித்த மாநாடு புதுடெல்லியில் இன்று நடைபெற்று வருகிறது. இந்தியா பெருநாடுகளுக்கிடையிலான வர்த்தக உடன்படிக்கைக்கான பேச்சுவார்த்தைகள் புதுடெல்லியில் இன்று தொடங்கின. மொனாக்கோவில் நடைபெறும் ஏடிபி டென்னிஸ் ஆடவர் ஒற்றையர் முதல் சுற்றில் சுமித் நாகல் இன்று களமிறங்குகிறார். இத்துடன் இந்த செய்தியறிக்கை முடிவடைந்தது.